வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கோழி இறைச்சி வாங்குபவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் பண மோசடி, பலர் பாதிப்பு. பல வங்கிக் கணக்குகளில் கோடிக்கணக்கான பணம். இலங்கைக்கு வந்துள்ள பெருமளவு தங்க பிஸ்கெட். சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, விசேட பாதுகாப்பு ஏற்பாடு. தமிழர் பகுதியில் இரு இளைஞர்களின் மரணத்தால் பெரும் துயரம், கதறும் குடும்பம். கடும் மின்னல் தாக்கம் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை. பல்வேறு காரணங்களால் உயிரிழந்த கோழிகளை விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்டிருந்த இரண்டு பேர் ஆனமடுவ பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்த சுமார் எழுபத்தைந்து கிலோகிராம் இறைச்சி பொது சுகாதார பரிசோதகர்களினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்த கோழிகளை விலங்கு உணவுக்காக கொண்டு செல்வதாக கூறி அவற்றை மனித நுகர்வுக்காக விற்பனை செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் ஆனமடுவ சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக குழுவினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போதே இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை ஆனமடுவ நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கோழி இறைச்சி உண்பவர்கள் இறைச்சியை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தின் ஊழியர்கள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்டு பொதுமக்களின் வங்கி விவரங்கள் பெற்று பணத்தை சூறையாடும் பாரிய மோசடியொன்று திருகோணமலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறானதொரு மோசடிக்கு இலக்காகி தம்பதியினர் ஒருவர் பெரும் தொகையை இழந்துள்ளனர். திருகோணமலையைச் சேர்ந்த ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்திய மர்ம நபர்கள் தாம் ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்திலிருந்து பேசுவதாக கூறியுள்ளனர். நீங்கள் நீண்ட காலமாக எமது வாடிக்கையாளராக இருப்பதால் உங்கள் வங்கிக் கணக்கில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியான ஸ்டார் பாயிண்ட் சேர்ந்துள்ளது. அதனை பணமாக மாற்றி உங்கள் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட வங்கி விவரங்களை தாருங்கள் என நயமாக பேசியுள்ளனர். குறித்த தொகையை இரண்டு கணக்குகளில் பிரித்து வைப்பிலிடுவதாக கூறி பாதிக்கப்பட்ட நபரின் வங்கி விவரங்களையும் அவரது மனைவியின் வங்கி விவரங்களையும் பெற்றுள்ளனர். அத்துடன் வங்கி பாதுகாப்பு இலக்கங்கள் மற்றும் பின் இலக்கங்களையும் பேசி பெற்றுக் கொண்டுள்ளனர். சிறிது நேரம் இருவருடைய வங்கிக் கணக்குகளிலும் இருந்து பணத்தில் எடுக்க முடியாத மீதி தொகையான இரண்டாயிரம் ரூபாய் தவிர மற்ற அனைத்து பணமும் திருடப்பட்டுள்ளதாக அவர்கள் உணர்ந்துள்ளனர். இதுகுறித்து திருகோணமலை ஸ்ரீலங்கா டெலிகோம் அலுவலகத்திற்கு சென்று விசாரித்த போது தாங்கள் மோசடி செய்யப்பட்டதை அவர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டனர். விடயம் தெரிந்த நானே அவர்களின் பேச்சில் மயங்கி அனைத்து விவரங்களையும் வழங்கிவிட்டேன் என பாதிக்கப்பட்ட நபர் மிகுந்த கவலையுடன் தெரிவித்துள்ளார். இதேபோன்ற மோசடி அழைப்புகள் மற்றும் பண இழப்புகள் தொடர்பாக திருகோணமலை ஸ்ரீலங்கா டெலிகோம் அலுவலகத்திற்கு பல முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக கிடைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முகம் தெரியாத நபர்களிடமிருந்து வரும் இவ்வாறான அழைப்புகளை நம்பி உங்கள் வங்கிக் கணக்கு இலக்கம், ரகசிய குறியீட்டு இலக்கம், கடவுச்சொல் அல்லது ஓ டி பி இலக்கங்களை எக்காரணம் கொண்டும் வழங்க வேண்டாம் என நிறுவனங்களும் பாதுகாப்பு தரப்பினரும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் வங்கிக் கணக்குகளில் கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை வைத்திருக்கும் தொழிலதிபர் ஒருவர் சட்டவிரோதமாக தங்க பிஸ்கெட்களை நாட்டிற்கு கொண்டு வந்த விடயம் குற்றப்புலனாய்வு பிரிவின் விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. அதன்படி குறித்த நபர் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக தங்க பிஸ்கெட்களை வாங்கி இலங்கைக்கு கொண்டு வந்த தங்க நகை வியாபாரிகளுக்கு விற்பனை செய்தமை தெரிய வந்துள்ளது. இந்த நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவு நடாத்திய விசாரணைகளின் போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் கமல் ஆரியவன்ச இது குறித்து கூறுகையில், தங்க பிஸ்கெட்டுகளை வாங்க பலர் அவருக்கு பணம் கொடுத்துள்ளனர். நீண்ட காலமாக மிகுந்த கவனத்துடன் நடாத்தப்பட்ட இந்த மோசடி இரண்டு அல்லது மூன்று அரசு அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மூன்று அல்லது நான்கு வங்கிக் கணக்குகளில் அவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணம் இருப்பதும், மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பணத்தை எடுத்து புதிய கணக்குகளை திறந்து வருவதும் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகளை நடாத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்துக்க குமார லியனகே தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தைந்து பரீட்சை நிலையங்களில் பரீட்சை இடம்பெறவுள்ளன. மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் போலீஸ் மற்றும் முப்படைகளின் ஒத்துழைப்புடன் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் அவற்றை எதிர்கொள்ளவும் போக்குவரத்து வசதி குன்றிய பகுதிகளில் உள்ள மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்து செல்வதற்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி கோரப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக தேசிய அடையாள அட்டை உள்ளிட்ட கட்டாய ஆவணங்களை இழந்த மாணவர்களுக்கு விசேட சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டை இழந்த மாணவர்கள் கடவுச்சீட்டு அளவிலான இரண்டு புகைப்படம் சமர்ப்பித்து பரீட்சைக்கு தோற்ற முடியும். பாடசாலை விண்ணப்பதாரிகள் அதிபரிடமும் தனியார் விண்ணப்பதாரிகள் கிராம சேவகரிடமும் அந்த புகைப்படங்களில் கையொப்பம் பெற்று சான்றுபடுத்த வேண்டும். சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்து மூன்று மாதங்களுக்குள் அதன் பெறுபேறுகளை வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் இதன்போது தெரிவித்துள்ளார்.
தமன போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அம்பாறை சியம்பலாண்டுவ வீதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஹங்குரானேவில் இருந்து தமன நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிர்த்திசையில் வந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் அதில் பயணித்த ஒருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர் இருபது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர்கள் எனவும் அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அம்பாறை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி காயமடைந்து அம்பாறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தமன போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மின்னல் தாக்கம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள இந்த எச்சரிக்கை இன்றிரவு பதினொன்று முப்பது மணி வரை அமலில் இருக்கும். அதே நேரம் களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று மாலை வேளை இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும். மின்னல் தாக்கத்துடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசும். மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கோழி இறைச்சி வாங்குபவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் பண மோசடி, பலர் பாதிப்பு. பல வங்கிக் கணக்குகளில் கோடிக்கணக்கான பணம். இலங்கைக்கு வந்துள்ள பெருமளவு தங்க பிஸ்கெட். சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, விசேட பாதுகாப்பு ஏற்பாடு. தமிழர் பகுதியில் இரு இளைஞர்களின் மரணத்தால் பெரும் துயரம், கதறும் குடும்பம். கடும் மின்னல் தாக்கம் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை.